ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இதுதாங்க வந்து இது அரிவாள். இந்த மாதிரி அரிவாளை வச்சு தான் பாருங்க, இவ்வளவோ இந்த மாதிரி கரடு முரடு ஒரு குப்பை மேடு மாதிரி கிடக்கிறத பாருங்கள். நான் இப்படி இந்த மாதிரி எடுத்து இப்படி சுத்தம் பண்ணி இதை எல்லாத்தையும் எடுத்து இலை தழை புல் எல்லாம் எடுத்து இதை பாருங்க, இது சுத்தம் பண்ண இடம். இந்த மாதிரி எடுத்து இப்படியே பாருங்க, இந்த மாதிரி அங்கங்கே வாழை மரத்தடியில் வருங்க மா பலா வருங்க, மா பலா பலா மரம் பாருங்க. பலா இது வந்து 2 வருடமாகிறது. இந்த மாமரம் எல்லாம் வந்து தென்னை மரம்லாம் 3 வருடமாகிறது. அந்த மாமரம் எல்லாம் வாழை மரம்லாம் ஒரு 4 வருடமாக வந்து ஒரு முடிந்த வரை மகசூல் கொடுக்குது. கற்பூர வாழை பாருங்க, அங்கே அந்த பக்கமாக காமிச்ச அந்த மாதிரி இலை தழைய குப்பைங்களை எடுத்துன்னு வந்து பாருங்க, இந்த மாதிரி தான். இந்த மாதிரி மூடாக்கு போட்டு மேட்டு பாத்தி அமைத்து அதில் மூடாக்கு போட்டு அப்படியே இதுக்கப்புறம் மண், இதுக்கு நல்ல ஒரு 2 நாள் 3 நாள் காஞ்ச உடனே மண் போட்டு அதுக்கப்புறம் அதை ஒரு வீடியோவை காமிக்கிற மாதிரிங்க. அதுக்கப்புறம் முதல் முறையாக கீரை அறுவடை, கீரை விதைத்து அது அறுவடை எடுப்பேன். அப்போ அது ஒரு வீடியோ காமிக்கிறேன். இதுக்கு முன்னாடி பாருங்கள், இந்த மாதிரி மூடாக்கு இதில் போட்டு இதில் மணிலா, அதான் மணிலா வேர்க்கடலை அப்படி ஒரு ஊருக்கு ஒரு பேர் சொல்லுவாங்க, அது போட்டு இதை பாருங்க. இப்போ இது வந்து 20 நாள் வளர்ச்சி, 20 நாள் வளர்ச்சி இதை மணிலா இருக்குது. இந்த மாதிரி போட்டிருக்கோம். இந்த மாதிரி மூடாக்கு போட்டு அது மேலே மண் போட்டு அதில் நடவு செய்திருக்கிறோம். இது இன்னும் ஒரு 20 நாள் கழித்து ஒரு வீடியோவாக போடுறேன், அது தெளிவாக பாருங்கள். இப்போதைக்கு இந்த வீடியோ போதும்னு நினைக்கிறேன். இதுக்கு பக்கத்துலேயே பாருங்கள், சக்கரவள்ளி கிழங்கு. அந்த சக்கரவள்ளி கிழங்கு பாருங்கள், இது ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி வீட்டில் ஒரு சின்னதாக ஒரே ஒரு கிழங்கு இருந்து எடுத்தாந்து இங்கே தான் தாய் கிழங்கு வச்சேன். இதிலிருந்து கொடி இங்கே கட் பண்ணி கட் பண்ணி இப்போ வச்சு அப்பப்போ ஒரு 15 நாளைக்கு ஒரு முறை கட் பண்ணி பாருங்கள், இந்த மாதிரி இப்படி வச்சுருக்கிறேன். இதுக்கு முன்னாடி ஒரு 15 நாளுக்கு முன்னாடி வச்சது அதெல்லாம் தெரியுது பாருங்கள். அது அது எல்லாமே இன்னும் கிட்டமாக லைவாக காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், இது இன்றைக்கி வச்சது. இன்னும் தண்ணி போடலை, அதனால் இன்னும் அது வந்து தலை தொங்க போட்டு இருக்குது பாருங்கள். இது வந்து ஒரு 20லேருந்து 25 நாளுக்கு முன்னாடி வச்சது. எவ்வளோ வளர்ச்சி அடைஞ்சிருக்கு பாருங்கள். இது எல்லாமே சக்கரவள்ளி கிழங்கு தாங்க. பாருங்கள், சக்கரவள்ளி கிழங்கு. இது கொடி வர வர மணல் கொஞ்சம் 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 மண் போட்டு அப்படியே இது ஃபுல்லாக வந்து பரவணுன்னு அடுத்த ஒரு வீடியோவாக போடுறேன் பாருங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம், வாழ்க இறையருள். நன்றி, வணக்கம்.